வணக்கம். இன்று தனித்தமிழ் பேரியக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள் அவர்களின் மறைவு தினம். அவர் காட்டிய வழியில் தனித்தமிழை போற்றியவர்கள் மிகப்பலர். அதில் அவர் தனித்தமிழையும் தமிழகத்தின் பெருமையையும் தமிழ்நாட்டின் பெருமையும் வெகு மக்களிடம் கொண்டு சென்ற தலைவர்களில் மிகப்பெரியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர்கள் பிறந்த தினமும் இன்று அமைகிறது, செப்டம்பர் 15. பேரறிஞர் அண்ணா அவர்களின் கூற்றுகளில் ஒன்று: சிறுத்தையின் புள்ளி, சென்னாயின் வெறி, குரங்கின் குறும்பு, பூனையின் துருக்கு குணம் போகாதென்பார்கள். சிறுத்தையின் புள்ளி, சென்னாயின் வெறி, குரங்கின் குறும்பு, பூனையின் துருக்கு குணம் போகாதென்பார்கள். ஆரியர்களின் குணாதிசயமும் அது போன்றதே. இதுதான் பேரறிஞர் அண்ணா குறிப்பிட்டது. அந்த பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஆரியம் குறித்த அதே கருத்து இன்னொரு கருத்தையும் சொல்லியிருக்கிறார். ஆரியம் அக்ரகாரத்தில் மட்டுமில்லை, எட்டிப்போடா சூத்திர பயலே என்று ஐயர் பேசும் ஆரியமும் பேச்சும் ஆரியம்தான். கிட்டே வராதே சேரிப்பயலே என்று பேசும் முதலியார் முடுக்கும் ஆரியம்தான். கிட்டே வராதே சேரிப்பயலே என்று பேசும் முதலியார் முடுக்கும் ஆரியம்தான். படையாச்சிக்கு இவ்வளவு உயர்வா என்று கேட்கும் பேச்சும் ஆரியம்தான். மறவர் முன்பு மட்டு மரியாதையோடு நட தேவர் வருகிறார் எழுந்து நில். மறவர் முன்பு மட்டு மரியாதையோடு நட தேவர் வருகிறார் எழுந்து நில். நாடார் அழைக்கிறார் ஓடிவா, செட்டியார் கேட்கிறார் தட்டாமல் கொடு என்று ஆரியம் பல பல முறைகளிலே தலைவிரித்தாடுகிறது தம்பி என்கிறார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இவையெல்லாம் சுமார் 70 ஆண்டுகளுக்கு முன் பேரறிஞர் அண்ணா அவர்களால் தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டவை. இன்று அவை நிறைவேறுகின்றன. ஆரியத்தை எதிர்த்து திராவிடம் எனும் மிகப்பெரும் கருத்துருவாக்கத்தை மிகுமக்களிடம் கொண்டு சென்றவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதே நிலையில் இந்திய இந்து சனாதனத்தின் படிநிலை எவ்வளவு கீழ்த்தரமானது, ஒருவர் மற்றவரை அடிமையாக்கும் தரும். ஆரியம் என்ற உயர்ந்த மட்டத்தில் இருக்கும் பிராமணர்கள் மட்டுமல்ல, அதை அடுத்து அடுத்து ஒவ்வொரு மட்டமாக கீழிறங்கும் அத்தனை பேரிடமும் சாதியம் தலைவிரித்து ஆடுகிறது. ஆரியம்தான் அவை அனைத்தும் என்று 70 ஆண்டுகளுக்கு முன்பு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தீர்க்க தரிசனமாக உரைத்ததை இன்று அவர் பிறந்த தினத்தில் நிறைவு கூறுவோம். அது இன்று தமிழகத்துக்கு மிகவும் தேவையாக இருக்கிறது. ஏனென்றால் ஆரியத்தை எதிர்த்து திராவிடம் வந்து திராவிடத்தில் பல படிநிலைகள் இருந்த உயர்ந்த நிலையில் இன்னும் அந்த படிநிலைகளை மறக்காத, ஆரியத்தை மறக்காத மக்கள் இருக்கும் நிலையில் இது மீண்டும் நினைவு கூறத்தக்கது. நன்றி.